Hello friends, welcome to my channel. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம my we three ads பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ my we three ads பற்றி பார்க்குறதுக்கு இப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது கோயம்புத்தூர் காவல்துறையிலேருந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரி ஒரு அவேர்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my we three ads நிறுவனத்தில் முதலீடு யாரும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி my we three ads நிறுவனத்தின் மேலே மற்றும் அதன் கிளை நிறுவனம் சித்வா ஹெர்பல் அண்ட் ஃபுட் அந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வழக்குகள் வந்து தொடரப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு அந்த வழக்குகள் இன்னும் எதுவுமே இன்னும் முடிவுக்கு வரல. அது வந்துட்டு உண்மையாகவே அவங்க மக்களை ஏமாத்துகிறாங்களா, இல்லை ப்ராஃபிட் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்காங்களா அப்படின்றத இன்னும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் வரல. ஸோ அதனால் வந்துட்டு யாரும் முதலீடு செய்ய வேணாம் அப்படிங்கிறது ஒரு எச்சரிக்கையாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது சம்மந்தமாக ஒரு ஆர்டிக்கல் மாதிரி தான் நான் இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஸோ இந்த ஆர்டிக்கிளுக்கு நான் பெருசாக எதுவும் ரியாக்ஷன் பண்ணல. பட் இதை பற்றி ஒரு நியூஸில் ஒரு வீடியோ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ என்னன்றது நம்ம பார்க்கலாம்.
My we three ads நிறுவனத்தில் முதலீடு செய்யலாம் என்ற தகவல் வந்தால் அது சட்டவிரோதமானது. இது போன்ற செய்திகள் குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கோவை மாநகர காவல்துறை அறிவுறுத்தல். இல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிறுவனத்தின் பெயரிலும் அந்த நிறுவனத்தின் கிளை நிறுவனம் பெயரிலும் தனிநபர்கள் முதலீடு செய்வதாகவும் அத்தகைய முதலீட்டை வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்னரும் மேற்படி நிறுவனம் சட்ட விரோதமாக வசூலிப்பதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வருகிறது. பொதுமக்கள் குற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்ட மற்றும் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள மேற்குறிக்கப்பட்ட my we three ads நிறுவனத்தில் முதலீடு செய்யலாம் என்ற தகவல் வந்தால் அது சட்டவிரோதமானது மற்றும் மோசடியானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகள் குறித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என கோவை மாநகர காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது.
ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு நியூஸ் வந்துட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த நியூஸில் வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, my we three ads நிறுவனத்து மேலே நிறைய வழக்குகள் வந்து ஸ்டார்ட் பண்ணி அது இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. ஸோ அது என்ன முடிவு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முதலீடு பண்ணுறவங்க பண்ணலாம். அது வரைக்கும் முதலீடுன்றது யாரும் பண்ணாதீங்க. ஒருவேளை அந்த கம்பெனிலேருந்து முதலீடு பண்ணுறவங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி யாரும் முதலீடு பண்ணாதீங்க, அது வந்து சட்டத்திற்கு விரோதமான ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது சம்மந்தமாக இனிமேல் தான் நம்ம எம்டி சார் ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இது காவல்துறைக்கு சாதகமாக எப்பவும் போல் யாரும் முதலீடு செய்ய வேணாம், காத்திருங்கள், அந்த கேஸ் எல்லாம் என்ன மாதிரி ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமே எல்லோரும் முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு சாதகமாக எம்டி சார் பேசுவாரா, இல்லை எப்பவும் போல் பொதுவான ஒரு பேச்சாக முதலீடுக்கு பண் முதலீடு பண்ண விருப்பம் இருக்கிறவங்க முதலீடு பண்ணுங்கள், இல்லை விருப்பம் இல்லாதவங்க முதலீடு பண்ண வேணாம், உங்களுக்கு எப்போ என்ன சொல்கிறது நம்பிக்கை வருதோ அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி முதலீடு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா எப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் ஒரு காவல்துறை சைட்லேருந்தே இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் யாராவது இதில் முதலீடு செய்யலாம்னு நினச்சிட்டு இருந்திருக்கவங்க கூட இந்த இப்படி ஒரு நியூஸை பார்த்துட்டு இதுக்கப்புறம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தான் இருப்பாங்க. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இப்போது வந்து ஒரு கம்பெனி சரிங்களா, ஸோ அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்ரூவல்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக எதுவுமே இன்னும் பண்ணலை. ஸோ பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ பேமெண்ட் போடுறதா இருக்கட்டும், புதுசாக ஆள் சேர்றதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதையும் மீறி பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை சைட்லேருந்து நீங்கள் வந்து முழுமையாக அப்ரூவல் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எதுவும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க அதையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம கம்பெனி சைடில் இருந்தும் ஒரு வேளை அடுத்த மாதம் நாலாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிடுவோன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வரைக்கும் எம்டி சார்கிட்டேருந்து வந்துகிட்ருக்கு. ஒரு வேளை நாலாந்தேதிக்கு அப்புறம் அவங்க பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதனால் நீங்கள் அது சால்வ் பண்ணாமல் நீங்கள் கம்பெனியை வந்து ரன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் புதுசாக அப்போ எதுவும் காவல்துறை சைட்லேருந்து ஏதாவது வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஸோ எல்லாத்துக்குமே பதில் வந்துட்டு தெரியலை, சரிங்களா. ஸோ அதுதான் இப்போதைக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பதில்னால் அது ஒன்று தான். ஏன்னா அடுத்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. பேமெண்ட் எல்லாத்துக்கும் கொடுத்துர்லாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கம்பெனியோட எம்டியுமே இருப்பாங்க. பட் ஆனால் நடக்க போகிறது என்னங்கிறது யாருக்குமே தெரியாது, சரிங்களா. ஸோ திடீர்னு கவர்மெண்ட் சைட்லேருந்து எதுவும் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா வேறு வழி இல்லை, நம்ம ஸ்டாப் பண்ணலாம் வைக்க முடியாது. ஆல்ரெடி மூணு மாதம் ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கோம், இதுக்கு மேலேயும் ஸ்டாப் பண்ணி வைக்க முடியாதுன்னு நம்ம எதுவும் போய் சொல்ல முடியாது. ஸோ கேஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்படின்னா அப்படி தான் பண்ணி ஆகணும், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு நம்ம அது எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம யார்ட்டையுமே சண்டைக்கெலாம் போக முடியாது, சரிங்களா? ஸோ புதுசாக முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது இதுக்கப்புறம் முதலீடு பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அடுத்த மாதம் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணுங்கள், சரிங்களா? ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வெயிட் பண்ணி தான் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும், சரிங்களா? ஸோ நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ஸோ புதுசு புதுசாக என்ன நியூஸ் வரும் அடுத்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்படிங்கிறது தெரியாது, சரிங்களா? ஸோ எலெக்ஷன் வர வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனை வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எலெக்ஷன் காரணமாக இது வந்துட்டு பாசிட்டிவாக கொண்டுட்டு போகலாமா நெகட்டிவாக கொண்டுட்டு போகலாமான்னு அவங்களுக்கே ஒரு நிறைய குழப்பத்தோடு இருந்திருப்பாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு நெகட்டிவாக கம்பெனி இருக்கக்கூடாது, க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்டே முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போதைக்கு இந்த எலெக்ஷன் டைமில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் அப்படின்றது அந்த ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கம்பெனிக்கு பிரச்சனையை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி அப்போதைக்கு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அடுத்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, காத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த மாதம் கம்பெனி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் ப்ராப்பராக கொண்டுட்டு போய் கொடுப்பாங்களா, இல்லை கம்பெனி கொடுக்கணும்னு நினச்சாலும் வெளியிலேருந்து நாலு பேர் கொடுக்க விடாமல் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்ட்டில், சரிங்களா? ஸோ யா யார் சொல்கிறது நடக்குதுன்றது நெக்ஸ்ட் மந்த் பார்க்கலாம். Okay, thank you friends.